I V M.
வணக்கம் மக்களே, ஸ்மார்ட் போன் நேஷனுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இந்த பாட்காஸ்ட் ஹிந்தி மற்றும் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த பாட்காஸ்டோட தமிழ் தழுவலுக்காக உத்சவ் மெமரியா அவர்களின் குரலுக்கு காட்வின் ஜெஃப்ரி அவர்களும் நிவேதிதா பிரகாசம் அவர்களின் குரலுக்கு அனுபமா அவர்களும் குரல் கொடுத்துள்ளனர்.
வெப்சைட்ல உங்க இமெயில் ஐடிய உள்ளிடும்போது என்ன நடக்கும்னு நீங்க எப்பவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? இதனால என்ன நடக்க போகுது, இதெல்லாம் ரொம்ப சேஃப்னு சொல்லுவாங்க. ஆனா அது உண்மைதானா? இது நாம பாக்குற ஷேடி வெப்சைட்ஸ்க்கு மட்டும் இல்ல, இந்த ஏர்போர்ட் வைஃபை இல்ல கிராசரி ஆப் இல்ல ஏதாவது ஒரு சோஷியல் மீடியான்னு எல்லாத்துக்குமே பொருந்தும். உங்க டேட்டா எல்லா நேரத்திலையும் பாதிக்கக்கூடியதுதான். அதோட நிதி மோசடி மற்றும் அடையாள திருட்டுக்கும் இது வழிவகுக்குது. ஆனா அதிர்ஷ்டவசமா அடையாள திருட்டு மற்றும் பிற இணைய பயங்கரங்கள்ல இருந்து நம்மள பாதுகாக்கும் நிறுவனங்களால இணையம் ரொம்ப பாதுகாப்பான இடமா மாறிட்டு வருது. இணையத்துல நீங்க, நான் மற்றும் அடுத்த அரை பில்லியன் என எல்லாருமே பாதுகாப்பாக இருக்கும் நாளை எதிர்நோக்கிறோம். The next half billion, அதாவது த என்ஹெச்பி தான் இந்த பாட்காஸ்டோட மைய பகுதியா இருக்க போகுது. இந்தியாவோட அடுத்த இன்டர்நெட் அலையை இது குறிக்குது. அதனாலதான் நெக்ஸ்ட்னு சொல்றோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ள முதல் முறையா தங்களோட மொபைல் வழியா இன்டர்நெட்டை பயன்படுத்தின ஒரு மக்கள் கூட்டம்னு அவங்கள குறிப்பிடுறோம். மக்கள் தொகை நிலைப்பாட்டில இருந்து பார்த்தா இவங்க இந்தியாவோட வருமான விநியோகத்தின் கீழ் மட்டத்துல இருக்கிற அறுபது சதவீத மக்கள். அதாவது இவங்க பியூட்டி சலூன், அப்புறம் மளிகை கடை உரிமையாளர்கள் மாதிரி சிறு தொழில் உரிமையாளர்கள் மற்றும் ப்ளூ காலர் ஒர்க்கர்ஸ்னு சொல்லப்படுற வீட்டு பணியாளர்கள், செக்யூரிட்டி கார்ட்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்க. இப்ப தொழில்நுட்பத்தோட ஒருங்கிணைஞ்சிட்டு வர இவங்க வளர்ந்து வர இந்தியாவோட உழைப்பையும் லட்சியத்தையும் வெளிப்படுத்துறாங்க. நான் உத்சவ். நானும் ஒரு எக்ஸ் இன்ஜினியர் தான். இப்ப ஒரு மார்க்கெட் ரிசர்ச்சர், டிராவலர், அப்புறம் பாட்காஸ்டராவும் இருக்கேன்.
நான் நிவேதிதா, ஒரு எக்ஸ் இன்ஜினியர், இப்போ ஒரு கமெடியன், அது மட்டும் இல்லாம எழுத்தாளராகவும் இருக்கேன். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது ஸ்மார்ட் போன் நேஷன். அடுத்த அரை பில்லியன் மக்கள் ஆன்லைன்ல எப்படி தங்களுடைய எதிர்காலத்தை மாத்திட்டு வராங்கன்னு பாப்போம். இன்னையோட எபிசோட்ல cybersecurity கம்பெனிஸ் இணையத்தை எப்படி ஒரு பாதுகாப்பான இடமா மாத்துறாங்கன்னு பாப்போம்.
சோ நிவேதிதா சொல்லு, பாதுகாப்பு மீறல்ல, அதாவது செக்யூரிட்டி பிரீச்ல உன் இமெயில் ஐடி லீக் ஆயிடுச்சுன்னு எப்பவாச்சும் இமெயில் வந்தது உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஆ, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒண்ணு வந்ததா எனக்கு ஞாபகம் இருக்கு. ஆனா எந்த கம்பெனின்னு சரியா தெரியலையே.
ஓ அப்படியா?
கவலை இல்ல, அதை கண்டுபிடிக்க ஒரு ஈஸியான வழி இருக்கு.
ஓ, என்ன என்னோட இன்பாக்ஸை சர்ச் பண்ண சொல்ல போறியா? ரொம்ப பேட் ஐடியா.
<laughs> அப்படியெல்லாம் இல்ல, இது ரொம்ப சிம்பிள். இந்த have I been bond அப்படிங்கிற வெப்சைட்டை விசிட் பண்ணி உன்னோட இமெயில் அட்ரஸ் அதுல போட்டேன்னா உனக்கு பூம் அப்படின்னு ஒரு பெரிய ஷாக் காத்துக்கிட்டு இருக்கு.
ஹை, எனக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன ஹேக்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்படின்னா இதுக்கு முன்னாடியே நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்க போல.
ஆஹா, இன்னைக்கு காலையில தான் நான் பண்ணேன். ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து பதினாலு செப்பரேட் டேட்டா பிரீச்சஸ் லீக் ஆயிருக்குன்னு சொல்லுச்சு. Online grocery, food delivery, social media கம்பெனிஸ்னு எல்லாத்துக்குமே. ம் கடவுளுக்கு தான் தெரியும் இந்த ஹேக்கர்ஸ்க்கு என்னை பத்தி என்னெல்லாம் தெரியும்னு.
ஐயோ, இதை கேட்கவே பயமா இருக்கே. இப்ப என்னோட இமெயில் ஐடியை நான் போட்டு பார்த்தா தான் தெரியும். இருங்க, இதோ பாக்குறேன். அட கடவுளே, இது என்ன சிக்ஸ் டேட்டா பிரீச்சஸ் காட்டுது?
ஐயோ.
ஷோ, சரி, இப்போ இதனால என்ன ஆகும்னு தெரிஞ்சுக்கலாமா?
வெல், ஆனஸ்டா சொல்லணும்னா ஆல்ரெடி டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ ஒன்னும் பண்ண முடியாது. ஆனா இந்த பிரச்சனை எவ்வளவு பரவலா இருக்குன்னு இது உங்களுக்கு உணர்த்தும். மேலும் இது ஒரு நியூசன்ஸ் மட்டும் இல்ல, கடுமையான விளைவுகளையும் ஏற்படுத்தும்.
விளைவுகள் நான் நினைக்கிறத விட ரொம்ப மோசமா இருக்குமோன்னு எனக்கு பயமா இருக்கு. சரி, எதா இருந்தாலும் சொல்லுங்க, அதெல்லாம் என்ன?
ம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நவம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்போ இந்த புதுடெல்லி All India Institute of Medical Sciences அப்புறம் எய்ம்ஸோட எல்லா சிஸ்டம்ஸ்க்கும் ஒரு ரேன்சம்வேர் அட்டாக் நடந்துச்சு. அந்த ஹேக்கர்ஸ் தேவையான எல்லா பேஷண்ட்ஸோட ரெக்கார்ட்ஸையும் என்கிரிப்ட் பண்ணிட்டாங்க. ஏறக்குறைய ஒரு நாற்பது மில்லியன் மக்களோட டேட்டா, அந்த டேட்டா எல்லாமே ஹாஸ்பிட்டலுக்கு இன்அக்சசபிளா மாறிட்டதுனால எல்லா சேவைகளும் உடனடியா ஆஃப்லைனுக்கு மாற்றப்பட்டுச்சு. அண்ட் அதோட இந்த ஹேக்கர்ஸ் இருநூறு கோடி டிமாண்ட் வச்சாங்க. ஆனா எய்ம்ஸ் நிர்வாகம் அதை தர மறுத்துடுச்சு. உடனே அந்த ஹேக்கர்ஸ் டேட்டா எல்லாத்தையும் டார்க் வெப்ல லீக் பண்ணிட்டாங்க. ம் டார்க் வெப்னா என்னன்னா, இது உலகளாவிய வலையின் ஒரு பகுதி. இது பயனர்கள் மற்றும் வலைத்தள ஆபரேட்டர்களை அனானிமஸா இல்ல கண்டுபிடிக்க முடியாததா இருக்க அனுமதிக்குது. ஆனா இந்த டார்க் வெப்புக்கு இவ்வளவு கெட்ட பேர் வர காரணம் அங்க நடக்கிற எல்லா சட்டவிரோத செயல்கள் தான்.
ஆ, டார்க் வெப் ஒரு பயங்கரமான இடம் தான் இல்ல? ஆனா இந்த ஹேக்கரோட கதை கேட்கவே பயங்கரமா இருக்கு. ஃபார்ட்டி மில்லியன் பீப்புள்ஸ் பாவம் இல்ல? ச்சே, கொடுமை.
ஆமாமா, தினசரி பன்னெண்டாயிரம் பேருக்கும் மேல அவுட் பேஷண்ட் டிபார்ட்மெண்ட்ல சிகிச்சை அளிக்கிற எய்ம்ஸ் போல பிஸியான மருத்துவமனையில மேனுவல் என்ட்ரி ப்ராசஸ் பயங்கரமான சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கும். எல்லா செயல்முறைகளும் மேனுவலா போறதுனால ஏற்படுற துயரத்தின் அளவு, சிகிச்சையில் தாமதம், அதோட நோயாளியின் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு நினைக்கும் போது பயமா இருக்கு.
அப்பா, தயவு செஞ்சு இது மாதிரி ஒரே ஒரு இன்சிடென்ட் மட்டும் தான் நடந்ததுன்னு சொல்லேன் ப்ளீஸ்.
அப்படி சொல்லணும்னு எனக்கும் ஆசைதான். ஆனா மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல டாமினோஸ் பீஸாவோட பதினெட்டு கோடி ஆர்டர்களோட டேட்டா டார்க் வெப்ல வெளியிடப்பட்டதும்னு name, email I D and G P S location போன்ற பர்சனல் டேட்டாவும் இதுல இருக்கும்னு வெளியிட்டாங்க. இதுல பெரிய பயம் என்னன்னா, யார் வேணாலும் மொபைல் எண்களை பயன்படுத்தி தேடலாம். அப்புறம் தேதி மற்றும் நேரத்தோட ஒரு நபரோட லொகேஷனை தேடலாம். இதை யோசிக்கும் போது நம்ம பிரைவசிக்கு கடுமையான அச்சுறுத்தலா இருக்கு.
ஆமாங்க, இந்த அட்டாக்ஸ் எல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா நமக்கு தெரியாம இன்னும் எவ்வளவோ இருக்குமே.
ம் ஆமா, இந்த பிரீச் டிஸ்க்ளோஷர் இன்னொரு பெரிய ப்ராப்ளமா இருக்கு. அண்ட் இதை விட கொஞ்சம் ஸ்ட்ரேஞ்சான நிகழ்வுகளும் இருக்கு. நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு நொட்டோரியஸ் ransomware group Alph V மற்றும் பிளாக் கேட் மெரிடியன் லிங்கோட சிஸ்டம்ஸ் பிரீச் ஆனதாக சொன்னாங்க. இது கலிபோர்னியாவை தளமாக கொண்ட ஒரு நிறுவனம். இது நிதி நிறுவனங்களுக்கு டிஜிட்டல் கடன் தீர்வுகளையும் நுகர்வோருக்கு தரவு டேட்டா வெரிஃபிகேஷனையும் வழங்குற ஒரு நிறுவனம். இது பணம் பெறுவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிற ஒரு வெளிப்படையான முயற்சியா இருந்துச்சு. மெலிஷியஸ் ஹேக்கர்ஸ் மெரிடியன் லிங்குக்கு எதிரா எஸ்இசிக்கு புகார் அளிச்சதா சொன்னாங்க. தோராயமா பாத்தீங்கன்னா எஸ்இசி அப்படிங்கிறது எஸ்இபிஐக்கு சமமான ஒரு இந்திய அமைப்பு. இது இந்தியாவில பத்திரங்கள் மற்றும் பொருட்கள் சந்தையை ஒழுங்குபடுத்துது. விதிகளின்படி நான்கு வணிக நாட்கள்ல நிறுவனம் மீறலை வெளிப்படுத்த தவறியதா அந்த குழு குற்றம் சாட்டுச்சு.
வெயிட் வெயிட் வெயிட், நீ என்ன சொல்ல வரேன்னா கிரிமினல் போலீஸ் கிட்ட போய் என்ன சொன்னான்னா பாதிக்கப்பட்டவன் இன்னும் கம்ப்ளைண்ட் பண்ணலன்னு மாட்டி விட போறியா என்ன?
ம் இது அதை விட கொஞ்சம் நுணுக்கமானது. ஆனா ஆமா, இதுவும் ஏறக்குறைய உண்மைதான்.
எப்பா, இன்னைக்கு நான் கேட்டதுலயே மோஸ்ட் அப்சர்ட் திங்னா இதுவா தான் இருக்க முடியும்.
கவலைப்பட வேண்டாம். இப்ப உலகம் முழுசா இத சுற்றியுள்ள சட்டங்கள் ரொம்பவே கடுமையாகிட்டு வருது. அமெரிக்காவ்ல ஹெச்ஐபிஏஏன்னு சொல்லப்படுற ஹெல்த் இன்சூரன்ஸ் போர்ட்டபிலிட்டி மற்றும் அக்கௌண்டபிலிட்டி ஆக்டுக்கு ஒழுங்குபடுத்தப்பட்ட நிறுவனங்கள் அதன் மீறல் அறிவிப்பு விதிக்கு இணங்க வேண்டும். பாதுகாக்கப்பட்ட சுகாதார தகவலை இழப்பதை உள்ளடக்கிய தரவு மீறலை எப்படி கையாள்வதுங்கிறதுக்கான விரிவான நிபந்தனைகளை யூகே மற்றும் ஆஸ்திரேலியாவும் வச்சிருக்காங்க. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ்லயும் தெளிவா வரையறுக்கப்பட்ட சுகாதார தரவு சட்டம் இருக்கு. ஐரோப்பிய ஒன்றியமும் கூட சுகாதார தரவை உள்ளடக்கிய ஒரு சட்டத்தையும் வச்சிருக்காங்க.
இந்தியால எய்ம்ஸ் பாதிக்கப்பட்டதா இல்ல முக்கியமான தரவுகளை சமரசம் செஞ்சதுக்காக உண்மையிலேயே பொறுப்பேற்க முடியுமா அப்படின்றதுல தெளிவு இல்லாத அளவுக்கு நம்ம சட்டங்கள் தெளிவற்றவையா இருக்கு. சமீபத்துல கூட நிறைவேற்றப்பட்ட டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்டமான தரவு மீறல் இல்லனா ரான்சம்வேர் தாக்குதல் ஏற்பட்டா தரவு நம்பிக்கையாளர் தரவு செயலியோட கடமைகளை குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம தனிப்பட்ட தரவு மீறலை தடுக்க தவறிட்டோம் அப்படின்னா இருநூத்தி ஐம்பது கோடி வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா இது ஏன் இவ்வளவு முக்கியமானதுங்கிறதுல பல நிறுவனங்களுக்கிடையே ஒரு உணர்தல் இப்ப உருவாகிட்டு இருக்கு. அத பத்தி தெரிஞ்சுக்க ஒரு சின்ன இடைவேளைக்கு அப்புறம் மீண்டும் பேசலாம்.
Welcome back. Smartphone நேஷனுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறோம். இப்போ சைபர் செக்யூரிட்டி முன்ன விட ஏன் முக்கியமானது அப்படிங்கிறத இம்பாக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபர்மான Omidyar Network இந்தியாவோட பங்குதாரரான ஷில்பா குமார் இப்ப சொல்வாங்க, கேளுங்க.
So, uh, protection of data um, and how uh, you secure data is really an important problem faced by.
டேட்டாஸ பாதுகாத்தல் அப்படிங்கிறது உண்மையிலேயே வாடிக்கையாளர்களை சென்றடையக்கூடிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் எல்லா வணிகங்களும் எதிர்கொள்ளக்கூடிய முக்கியமான பிரச்சனைன்னு தான் சொல்லணும். நாம பெருகி வர முறையில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு வணிகமும் டிஜிட்டல் மயமாக்கப்படுது. இது ரொம்பவே முக்கியமானதும் கூட. பிராண்ட் இன்ஃப்ரிஞ்ச்மெண்ட், identity theft போன்றவற்றிலிருந்து டேட்டா லீக்ஸ் தரவையும் வணிகத்தையும் பாதுகாக்குது. சோ இவை எல்லாமே மிகவும் முக்கியமானவையும் கூட.
நிறுவனங்கள் இத ரொம்பவே தீவிரமா எடுத்துக்கிறத கேட்கறதுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஆனா நல்லா அறியப்பட்ட நிறுவனங்கள்ல நடக்கிற இந்த மீறல்கள் அனைத்தும் டூம் அண்ட் க்ளூம்னு அர்த்தம் இல்ல. ஆன்லைன் பாதுகாப்பை பத்தி நம்ம நினைக்கும் போது ஒரு பொதுவான பயஸ் இருக்கு. இல்ல இந்த தீவிரவாத தாக்குதல்களை கூட நடந்த நிகழ்வுகளோட அடிப்படையில நம்ம தீர்ப்புகளை வழங்குறோம். ஆனா தடுக்கப்பட்ட எல்லா தாக்குதல்களையும் பத்தி நாம யோசிக்கிறதே இல்ல. அவங்கள பத்தி நம்ம ஒருபோதும் தெரிஞ்சுக்க கூட மாட்டோம். எக்ஸாம்பிளுக்கு கடந்த பன்னெண்டு மாசத்துல ஒரு வினாடிக்கு சராசரியா நாலாயிரம் பாஸ்வேர்ட் தாக்குதல்களை கண்டதாக மைக்ரோசாஃப்ட் வெளியிடுறாங்க. இப்போ அத number of times password attacks ஆச்சு அப்படிங்கறத ஒப்பிடுங்க. சில நேரங்கள்ல கடவுச்சொல் தாக்குதல்கள் வெற்றிகரமா இருந்தா அவை எண்ணிக்கையில ரொம்ப குறைவா இருக்கும். ஆனா அத பத்தி எங்களுக்கு தெரியறதில்ல. அவைகள் தீர்ப்பு வழங்குவதற்காக கிடைக்கும் தரவுகள் ஆகும். இதனாலதான் இந்த அவைலபிலிட்டி பயஸ் இருக்கு.
ம், இப்ப புரியுது. ஆனா மைக்ரோசாஃப்ட், கூகுள் மாதிரியான பெரிய பெரிய நிறுவனங்கள் அவங்களோட டேட்டாவை பாதுகாக்க முயற்சி செய்யறாங்க. அப்ப இந்த இடத்துல வேலை செய்யற மத்த நிறுவனங்கள் என்னென்னு தெரியுமா?
CloudSEK நிறுவனத்தோட இணை நிறுவனர் மற்றும் சிஇஓ ராகுல் சசியை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். பட்டங்கள் மற்றும் வம்சாவளியின் மீது அதிக மோகம் கொண்ட ஒரு நாட்டுல ராகுல் தன்னோட பொறியியல் படிப்பை நிறுத்திட்டாரு. ஆனா அது அவரோட எஜுகேஷனை நிறுத்தல. அவர் cybersecurity பத்தி தன்னோட சொந்த ஆர்வத்துல கத்துக்கிட்டாரு. மேலும் கிளவுட் கம்ப்யூட்டிங் நிறுவனமான சிட்ரிக்ஸிஸ் சைபர் செக்யூரிட்டியில தன்னோட முதல் வேலையை பெற்றாரு. சைபர் பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் மற்றும் தாக்குதல்களுக்கான விரைவான மற்றும் நம்பகமான தீர்வுகளை கண்டறிதல், பகுத்தாய்வு, எச்சரிக்கைகள் மற்றும் தீர்வுகள் ஆகியவற்றில கவனம் செலுத்துற ஒரு ஏஐயால இயக்கப்படும் நிறுவனமான CloudSEK அவரு தொடங்கினாரு.
காலேஜ் படிப்பை பாதியிலே விட்டதுக்கு அப்புறம் சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றது அப்படின்றது ஒரு சூப்பரான பிகினிங் தான் இல்லையா? ஆனா இப்ப இந்த சைபர் கிரைம் நிறுவனங்கள் இந்த அச்சுறுத்தலை பத்தி என்னதான் யோசிக்கிறாங்க?
இணைய பாதுகாப்போட அடிப்படைகளை நான் சொல்றதை விட ராகுலே சொன்னா நல்லா இருக்கும், கேளுங்களேன்.
And I say everything, you know, right from you deciding how you should reach your friend's house, you know, that's driven, provided by a computer.
இப்ப நாம பண்ற எல்லாமே computer driven. எல்லாமேன்னு சொல்றது நம்ம பிரிண்ட் வீட்டுக்கு எப்படி போகணுங்கிறதுல இருந்து எல்லாமே கம்ப்யூட்டர் தான் சொல்லித் தருது.
Uh, Google Maps, for instance,
ஒரு பாயிண்ட் ஏல இருந்து பாயிண்ட் பிக்கு போக Google Maps step by step instruction கொடுக்கிற மாதிரி. அண்ட் அது மட்டும் இல்லாம கூகுள் மேப்ஸ் நிறைய இன்ஃபர்மேஷனை நம்ம கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணிக்குது. நாம எங்க போறோம், எதுல போறோம், எந்தெந்த இடத்துல எல்லாம் விசிட் பண்ணிருக்கோம் அப்படின்னு எல்லா இன்ஃபர்மேஷனும். இப்போ தோராயமா நாம ஒரு போன்ல யூஸ் பண்ற இருபது முப்பது ஆப்ஸுமே நம்மளை குறிச்சு வெவ்வேறு இன்ஃபர்மேஷன் டேட்டாவை தன்னோட சர்வர்ல ஸ்டோர் பண்ணி வைக்குது. ஸோ இந்த செக்யூரிட்டி ஸ்பேஸ் இரண்டு வகையில இருக்கு. எண்ட் பாயிண்ட் பாதுகாப்பு அப்படின்னா அடிப்படையில் உங்க தொலைபேசி மற்றும் அதோட உள்கட்டமைப்பு, மேலும் நிறுவன பாதுகாப்பு ஆகியவற்றில் சேமிக்கப்படும் விஷயங்கள். அப்போதான் கூகுள் அவங்களோட டேட்டா சென்டர்ல சில டேட்டாவை சேமித்து வைக்குது.
சோ இந்த அட்டாக்கர்ஸ் கடைசியா எங்க டிவைஸை தாக்கலாம், இல்லனா எங்க டேட்டா சேமிக்கப்பட்டிருக்க நிறுவனங்களோட உள்கட்டமைப்பை தாக்கலாம், அப்படிதானே?
நிச்சயமா நம்ம டிவைசஸ் எப்படி தாக்கப்படலாம் அப்படிங்கறத பத்தி எனக்கு ஓரளவு புரிதல் இருந்தாலும் ஒரு நிறுவனத்தோட உள்கட்டமைப்பு எவ்வளவு பாதுகாப்பானது, அதை எப்படி அட்டாக் பண்ண முடியும்னு என்னால புரிஞ்சிக்கவே முடியல.
அதுக்கு தான் இதோ ராகுல் எக்ஸ்பிளைன் பண்றாரு, எப்படி நம்ம டிவைசஸ் எல்லாம் அட்டாக் ஆகுதுன்னு சொல்றாரு, கேளுங்க.
So one of the common things is actually installing a malicious app on your phone or on your computer.
நம்ம எல்லாரும் பண்ற ஒரு common விஷயம், ஏதோ ஒரு தெரியாத ஆப்பை போன்லயோ இல்ல கம்ப்யூட்டர்லயோ இன்ஸ்டால் பண்றோம்.
An app.
இப்போ அந்த ஆப் நம்ம டிவைஸோட ஃபிட் ஆகி அங்கே இருந்து பல டேட்டாவை சேகரிக்க ஆரம்பிக்கும். இப்போ பல பேர் ரொம்ப ஈஸியா ட்ரிக் பண்ணப்படுறது ஏதோ ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணி அந்த ஆப் உங்க S M S, gallery information, shared data எக்ஸெட்ரான்னு சேகரிச்சு அது எல்லாத்தையும் ஒரு மேலிஷியஸ் சர்வர்ல அப்லோட் பண்றதை வச்சுதான். அது மட்டும் இல்லாம பல நேரத்துல நமக்கு தெரியாத ஒரு கால் வரும். ஒரு டெக் சப்போர்ட்ல இருந்து பேசுறதா சொல்லி உங்க டிவைஸ் ஒழுங்கா ஒர்க் பண்ண இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்கன்னு சொல்லி ஏதோ ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ண வச்சு உங்ககிட்ட இருந்து கோடு கூட கலெக்ட் பண்ணுவாங்க. அண்ட் நாமளும் அதை நம்பிடுறோம். இதை விட ரொம்ப மோசமான விஷயம், ஒரு எஸ்எம்எஸ்ல இருந்து ஒரு மெசேஜ் இல்ல ஒரு இமெயில் ஒரு லிங்க் அனுப்புவாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ண உடனே இல்ல அந்த மெசேஜ் ஓபன் பண்ண உடனே ஒரு சில ஆப்ஸ் நமக்கே தெரியாம இன்ஸ்டால் ஆகிடும். ஆனதுக்கு அப்புறம் நம்மளோட கவனத்துல படாமையே நம்ம டேட்டா எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. அண்ட் இப்படிதான் அந்த எண்ட் கன்சியூமர்ஸும் ஏமாத்தப்படுறாங்க.
இந்த அட்டாக்ல விரிவான செட் ஆஃப் உள்ளடக்கிய கிரிப்டோ டி ரேட்டிங் மோசடிகளை போலவே பாதிக்கப்பட்டவங்க ஃபர்ஸ்ட் அவங்களோட முதல் சில வர்த்தகங்கள்ல ரொம்பவே ஃபாஸ்டான லாபத்தோட ஆசை காட்டி ஈர்க்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் கான் டெலிகிராம் குழுக்கள் கிரிப்டோ கரன்சிகளோட கையாளப்பட்ட மதிப்பு, அதோட பணம் கிடைக்கணுன்றதுக்காக கூட இருக்கிறவங்களோட அழுத்தம் அப்படின்னு டிஜிட்டல் தொழில்நுட்பத்துல தடுக்கி விழ வசதியா இருக்கிறனால நல்லா படிச்சவங்க கூட இவங்க விரிக்கிற வலையில மாட்டிக்கிறாங்க. சோ அடுத்த அரை பில்லியனுக்கும் அவங்க தங்களோட முதல் ஸ்மார்ட் போனை பயன்படுத்தினால் கூட பாதிப்பு அதிகமா தான் இருக்கும்.
நிச்சயமா இது நடக்க பல வழிகள் இருக்கு. அவங்க குறைஞ்ச டிஜிட்டல் கல்வி அறிவை வச்சிருக்காங்க. அதோட அவங்க ஏடிஎம் கார்டு மற்றும் பின்னோட தாக்கங்களை புரிஞ்சுக்காம அதை பகிரவும் வாய்ப்பு இருக்கு. இது அவங்கள ஃபிஷிங் மோசடிகளுக்கு மிகவும் பாதிக்கப்படக்கூடியதா ஆக்குது. நம்மள பலரை போல இல்லாம பல வழிகள்ல தங்களோட செல்வத்தை நிறுத்துறாங்க. என்ஹெச்பியை சேர்ந்த பல பேர் தங்களோட வாழ்நாள் சேமிப்ப ஒரே கணக்குல வச்சிருக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அதாவது அவங்க மொத்த நிதி அழிவை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இது கடைசியில டிஜிட்டல் அமைப்புகள் மேல அவங்க வச்சிருக்கிற நம்பிக்கையை குறைக்கும். மேலும் அவங்க ஆன்லைன் சேவைகளை தவிர்ப்பாங்க. ஆனா இது போன்ற தாக்குதல்கள் பத்தி நமக்கு முழுசா தெரிஞ்சிருந்தாலும் நம்ம டேட்டா நிறுவன மட்டத்துல காம்ப்ரமைஸ் செய்யப்படலாம். இது குறித்து ராகுல் என்ன சொல்றாருன்னு கேட்போம் வாங்க.
On the server, they try to attack the different, different, different.
சர்வர்ல அதோட தொடர்புடைய பல்வேறு பாதிப்புகளை தாக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
There are a lot of vulnerabilities which is available on the server.
அதோட பாதிப்பை தரவை பயன்படுத்தி செய்ய முடியுமோ என்று பார்க்க முயற்சி செய்வாங்க. அவங்க கூகுள்ல பணியாளரையோ அல்லது உங்கள் தரவை சேமிக்கும் நிறுவனத்தையோ இதை வச்சு சமரசம் செய்ய முயற்சிப்பாங்க. அதோட பணியாளர்களிடமிருந்து அவங்களோட உள் சேவையகங்களுக்கு கூட செல்லலாம். அதோட ஒரு விற்பனையாளரை ஹேக் செய்ய முயற்சிக்கிறாங்க. எடுத்துக்காட்டா கூகுள்ல சில தரவை சேமிக்கும் மூன்றாம் தரப்பு விற்பனையாளரை கூகுள் வச்சிருப்பாங்க. அடிப்படையில அந்த சேவையகத்தை அணுகி அங்கிருந்து டேட்டாவை எடுத்து அவங்க கிட்ட அந்த அணுகலை பெற சமரசம் பண்ண முயற்சிப்பாங்க. வழிமுறைகளையும் வச்சிருப்பாங்க. அண்ட் இப்படிதான் அந்த சைபர் செக்யூரிட்டி ஸ்பேஸ் செயல்படுது.
ஐயோ, திரைக்கு பின்னாடி எவ்ளோ நடக்குதுன்னு ஆச்சரியமா இருக்கு. இன்னைக்கு CloudSEK போன்ற நிறுவனங்கள் சண்டையில முன்னணியில இருக்கிறாங்க. இதுல அரசு மட்டும் இல்லாம தனியார் நிறுவனங்கள் அப்படின்னு தனக்கு இருக்கக்கூடிய ஈடுபாடை பத்தி பேச வராரு ராகுல். கேளுங்க.
We work with every top banks in the country, every private banks, right?
நாட்டுல இருக்கிற எல்லா முன்னணி வங்கிகளிலும் அதோட எல்லா தனியார் வங்கியிலும் நாங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
We work with the Reserve Bank of India.
நாங்க இந்திய ரிசர்வ் வங்கியோடனும் என்பிசிஐ உடனும் வேலை செய்யறோம். அவங்க எல்லாருமே எங்க வாடிக்கையாளர்கள் தான். எனவே நாம செய்த சில முயற்சிகள் ஒரு கெட்ட காரியம் நடக்காம தடுக்கும். என்னன்னா தப்பே நடக்காம நம்ம செயல் அதாவே ப்ரிவென்ட் பண்ணிட்டு இருக்கு. இது என்னோட இது மட்டும் இல்ல, நிறைய சைபர் செக்யூரிட்டி சமூகங்களோட வேலை செய்வதும் இப்படித்தான். அவங்கள செயலற்ற தன்மை நிறைய செலவாகும். ஆனா அவர்களின் செயல் ஏதோ ஒரு பெரிய நிகழ்வை தடுக்கும். ஆனா இந்த பெரிய விஷயத்துக்கான பாராட்டு அவங்களுக்கு கிடைக்காமலும் போகலாம்.
CloudSEK போன்ற நிறுவனங்கள் டிவைஸ் பாதுகாப்புல முயற்சிகளை மேற்கொண்டுட்டு வராங்க. அவங்க கிட்ட பிவிஜில் மொபைல் ஆப் இருக்கு. இத வச்சு உங்க மொபைல்ல நிறுவப்பட்டிருக்கக்கூடிய ஆப்ஸோட பாதுகாப்பை மதிப்பிட முடியும். அது மட்டும் இல்லாம அவங்க ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மொபைல் பயன்பாடுகளை ஆய்வு செய்யறாங்க. எந்தெந்த ஆப்ஸ் பாதுகாப்பானது அப்படின்றத இப்போ பயனர்கள் தெரிஞ்சிருக்கிறதுனால இது கூடுதல் கட்டுப்பாட்டை வழங்குது.
ஆஹா, இத நானும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுவேன்.
அண்ட் அதோட நீங்க ஏற்கனவே சொன்ன அவைலபிலிட்டி பயாஸ் பத்தி ராகுல் சமீபத்துல பிளக் பண்ண செக்யூரிட்டி லூப்போல பத்தி எங்க கிட்ட பேசினாரு. என்ன சொன்னாருன்னு கேட்போம் வாங்க.
We stopped a few days back a major security threat where which should have allowed any attacker on the internet.
சில நாட்களுக்கு முன்னால ஒரு பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தலை நிறுத்திட்டோம். இது இணையத்துல தாக்குபவர்கள் ஒரு குறிப்பிட்ட நுழைவாயில் வழியாக யூபிஐ பரிவர்த்தனைகளை உண்மையான நேரத்துல பார்க்க அனுமதிக்கும். அதாவது நீங்க கியூஆர் குறியீட்டை ஸ்கேன் செஞ்சு பணம் அனுப்பிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. தாக்குபவர் அந்த கட்டணத்தை பார்க்க முடியும். எங்கிருந்து வருகிறது, யாருக்கு போகுது, அந்த தொகை எவ்வளவு, நிறைய தகவல்கள். இப்போ நாம அதை அடையாளம் கண்டு கொண்டதன் மூலம் அதை சரி செய்து அந்த நபர்களிடத்திலிருந்து காப்பாத்தி அதன் பின்னர் அதை பயன்படுத்துவதையும் அதோட மக்களை ஏமாத்தப்படுவதையும் நிறுத்தினோம். இப்போ அந்த ஹேக்கர்ஸை கற்பனை செஞ்சு பாருங்க. இந்த தகவல் அவன்கிட்ட இருக்கு. நீங்க பணம் கட்டுற பேங்க்ல இருந்து உங்களுக்கு ஒரு போன் வரும். இந்த விற்பனையாளரிடத்துல இப்போது எண்பத்தி மூணு ரூபாய் செலுத்தினீர்களா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஏன்னா அவங்க நம்பிக்கையை நிலைநிறுத்துவதற்கான ஒரே வழி அதுதான். இப்போ நம்பிக்கை நிறுவப்பட்டு விட்டது. சரிபார்ப்புக்காக நீங்க இன்னும் ஒன்ன செய்யணும் அப்படின்னு அவங்க சொல்லலாம். உங்க கிரெடிட் கார்டை வெளியே எடுத்து கடைசி நான்கு லக்கங்களையும் ஆறு லக்க அட்டை எண்ணையும் என்னிடம் சொல்லுங்கள். அப்புறம் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு ஓடிபி கிடைக்கும், அதை சொல்லுங்க. இது நீங்க சொன்ன உடனே உங்க அக்கௌண்ட்ல இருந்து பணத்தை மொத்தத்தையும் எடுத்துருவாங்க. இப்போ இதுக்காக அவங்க நடவடிக்கை எடுக்காம இருந்திருந்தா ஆயிரக்கணக்கான மக்கள் தங்களோட பணத்தை இழந்திருப்பாங்க.
நீங்க நினைக்கிற மாதிரி அடுத்த அரை பில்லியனை சேர்ந்தவங்க உட்பட பலரும் இதுல விழுந்திருக்கலாம். இப்போ CloudSEK ஓட தனித்துவத்தை பத்தி ஷில்பா நம்ம கிட்ட சொல்ல வராங்க, வாங்க கேக்கலாம்.
And I, I think what CloudSEK does is really continuously look to see what are vulnerabilities for these organizations across
CloudSEK அப்படிங்கிறது அளவு மற்றும் செயல்பாடு முழுவதும் இதை எல்லாத்தையும் பார்த்து இந்த நிறுவனங்களுக்கு என்னென்ன பாதிப்புகள் உள்ளன அப்படிங்கறத தொடர்ந்து பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். அதோட இணைய ஆதாரங்கள்ல இருக்கிற அச்சுறுத்தல்கள் என்ன என்பதையும் அவங்க தொடர்ந்து கண்காணிச்சுட்டு வராங்க. சர்ஃபேஸ்ல இருந்து the dark and deep web வரைக்கும் இந்த இணைய அச்சுறுத்தல்கள், டேட்டா கசிவுகள், பிராண்ட் இன்ஃப்ரிஞ்ச்மெண்ட், அடையாள திருட்டு போன்றவற்றை தேடி கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதோட அப்பதான் அவங்க கண்டறிந்த விஷயங்களுக்கு என்னென்ன தீர்வுகள் அப்படிங்கறதையும் வணிகங்களுடன் பகிர்ந்துகிட்டு மதிப்பீட்டையும் வழங்க முடியும். இதனால உண்மையிலேயே வணிகங்கள், குறிப்பா ஆன்லைன் வணிகங்களுக்கு தங்கள் பாதுகாப்பின் பல்வேறு கூறுகளை எவ்வாறு மேம்படுத்தலாம் அப்படிங்கறத குறிச்சு உண்மையிலேயே வலுவான பாதுகாப்பின் அடிப்படையில முன்னேறலாம்.
ராகுலோட பேசும்போது கல்லூரியில தான் முதல் முறையா இன்டர்நெட்டை பயன்படுத்தினதா சொன்னாரு. மேலும் அவர் தன்னோட ஆசைக்காக cybersecurity நிறுவனத்தை தொடங்கினாரு. ஸ்மார்ட் போன் இணைய தத்தெடுப்பை விரிவுபடுத்தி இருக்கு. மேலும் ராகுல் போன்ற தொழில் முனைவோரை உருவாக்க முடியும்னு அவங்க இன்றைய மற்றும் எதிர்கால பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பார்கள்னு நிரூபிச்சிருக்கு. ஸ்மார்ட் போன் நேஷனுக்கு டியூன் செய்தமைக்கு நன்றி. நான் உங்கள் உத்சவ்.
அப்புறம் நான் உங்க நிவேதிதா. இதுதான் உங்க ஸ்மார்ட் போன் நேஷன். அடுத்த அரை பில்லியன் மக்கள் தங்களோட எதிர்காலத்தை அதுவும் ஆன்லைன்ல எப்படி வடிவமைக்கிறாங்க அப்படின்றத பத்தின ஒரு வித்தியாசமான பார்வை கொண்ட பாட்காஸ்ட்.
இந்த ஷோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்மார்ட் போன் நேஷன் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் உங்களோட ரேட்டிங் மற்றும் ரிவ்யூஸை ஸ்பாட்டிஃபை, ஆப்பிள் பாட்காஸ்ட்னு மட்டும் இல்லாம நீங்க கேட்கிற எல்லா ஆடியோ தளத்திலையும் மறக்காம பதிவிடுங்க. அண்ட் மேலும் இந்த ஷோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு இது பெரிய ஊக்கமா இருக்கும். ஸ்மார்ட் போன் நேஷனை நீங்க பிரத்யேகமா IVM Podcasts ஆப்லயும் இல்ல உங்களுக்கு பிடிச்ச எல்லா ஆடியோ தளங்கள்லயும் கேளுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இந்த பாட்காஸ்டை நீங்க ஹிந்தி மற்றும் ஆங்கிலத்திலும் கேட்கலாம். முக்கியமா இந்த சீசன் வெளிவர உதவன Omidyar Network India வுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லி ஆகணும். இந்தியாவோட அடுத்த அரை பில்லியன் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த துணிச்சலான எதிர்நோக்குடன் செயல்படும் ஆண்டர்பிரனர்ஸோட எப்படி ஓஎன்ஐ ஒன்றிணைந்து செயல்படுகிறது அப்படின்றத தெரிந்து கொள்ள Omidyar நெட்வொர்க் டாட் இன் பார்வையிடுங்க. மேலும் இந்த ஷோவை பத்தின உங்களோட விமர்சனங்களை நீங்க எங்க கிட்ட பகிர்ந்துக்கணும்னா நம்ம ஹோஸ்ட்ஸ நீங்க ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணலாம். Y V travel forty two அப்படின்ற இன்ஸ்டாகிராம் ஐடியில உற்சவ் மெமரி அவர்களையும், நிவ் டாட் பிரகாசம் அப்படின்ற இன்ஸ்டாகிராம் ஐடியில நிவேதிதா பிரகாசம் அவர்களையும், மேலும் அட் IVM Podcasts அப்படின்ற இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அல்லது ட்விட்டர் பக்கத்துல எங்களையும் நீங்க ஃபாலோ பண்ணலாம்.